அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வருகின்ற பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தை மாதம் முடிந்து மாசி மாதம் துவங்கப் போகிறது. இந்த நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளுக்கு என்ன சிறப்பு, இந்த நாளில் யாரை வழிபட வேண்டும், எப்படி வழிபட வேண்டும், வழிபடுவதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்ற தகவல்களை எல்லாம் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஏகாதசி நாளில் எம்பெருமானை நினைத்து நாம் விரதம் இருக்கின்றோம். அப்படி விரதம் இருந்து மனமுருகி வேண்டும் பொழுது நமது பாவங்கள் அனைத்தும் நீங்கி நமக்கு வைகுண்ட வாழ்வு கிடைக்கும். அதே சமயம் இப்போது நாம் இந்த உலகில் வாழுகின்ற போது நமது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வகையான செல்வங்களையும் குறைவில்லாமல் தந்து வளமான வாழ்க்கை வாழ வைக்கக்கூடிய ஒரு வழிபாடுதான் விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. முதலில் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று எந்த காலத்தை நாம் சொல்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். தமிழ் மாதங்களில் சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை ஆகிய நான்கு மாதங்களும் பிரம்மதேவனுக்கு உரியவை. இந்த நான்கு மாதங்கள் பிறக்கும் காலங்களை விஷ்ணு புண்ணிய காலங்கள் என்று சொல்வார்கள். வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி ஆகிய நான்கு மாதங்களும் மகாவிஷ்ணுக்கு உரியவை. இந்த நான்கு மாதங்களும் பிறக்கும் காலங்களை விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த நான்கு மாதங்களும் சிவனுக்குரியவை. இந்த மாதங்கள் பிறக்கும் காலங்களை சடசீதி புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அதாவது சூரியன் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய நான்கு ராசிகளில் நுழைவதை விஷ்ணுபதி என்று சொல்கிறார்கள். இது ஒரு வருடத்தில் நான்கு முறை, அதாவது மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். இந்த நாளுக்கு என்ன விசேஷம் என்றால், நாம் முந்தைய பிறவிகளில் செய்த முன்வினை காரணமாக நமக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள், கஷ்டங்களில் இருந்து விடுபட்டு நல்ல பலன்களை பெற உதவி செய்யும் புண்ணிய காலம்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்தில் மகாவிஷ்ணுவை விசேஷமாக வழிபட வேண்டும். மகாவிஷ்ணு காக்கும் கடவுள். தன்னுடைய பக்தர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களிலிருந்து அவர்களை காப்பாற்றுவதற்காகவே பல அவதாரங்கள் எடுத்தவர். எனவே நம்முடைய துயரத்தையும் நீக்கி நம்மையும் காப்பாற்றுவார் என்பது நம்பிக்கை. அந்த நம்பிக்கையுடன் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் எம்பெருமாளை நாம் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பார்க்கலாம். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் மகாவிஷ்ணு அல்லது பெருமாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அதிலும் சங்கு சக்கரதாரியாக எழுந்தருளியிருக்கும் ஆலயங்களுக்கு செல்வது மிகவும் விசேஷம். மகாவிஷ்ணுவையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபட்டு நம்முடைய தேவைகளை, வேண்டுதல்களை அவர்களிடம் சொல்ல வேண்டும். அபிஷேகம், அலங்காரம் பார்க்க வேண்டும். அதற்கு தேவையான பொருட்களையும் நாம் வாங்கி கொடுக்கலாம். அன்றைய தினம் விசேஷமான வழிபாடு செய்வது எப்படி என்றால், பெருமாள் கோயிலில் உள்ள கொடிமரத்தை வணங்கி கோவில் பிரகாரத்தை இருபத்தி ஏழு முறை வலம் வர வேண்டும்.
இதற்கு நாம் கையில் இருபத்தேழு பூக்கள் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு முறை பிரகாரத்தை சுற்றி வந்ததும் ஒரு பூவை கொடிமரத்திற்கு முன் வைக்க வேண்டும். இது நாம் எத்தனை சுற்றுகள் சுற்றியிருக்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான். பூ இல்லாவிட்டால் நமது கவனம் இது எத்தனையாவது சுற்று, இது எத்தனையாவது சுற்று என்று நாம் சுற்றி வருவதை எண்ணுவதில் தான் இருக்கும். சுவாமி மீது நம்முடைய கவனம் இருக்காது. அதே சமயம் பூக்களை கையில் வைத்திருந்தால் நாம் ஒவ்வொரு சுற்று சுற்றி வரும் பொழுதும் சுற்றுவதில் நமது கவனம் செல்ல வேண்டிய தேவையில்லை. பெருமாள் மீதும் தாயார் மீதும் நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். இருபத்தேழு சுற்றுகள் சுற்றிய பிறகு கோவிலில் எழுந்தருளி இருக்கும் தாயாரையும் பெருமாளையும் தரிசித்து நமது கோரிக்கைகளை அவர்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும். நியாயமான நம்முடைய கோரிக்கைகளை நிச்சயம் பெருமாள் நிறைவேற்றி தருவார். ஒருவேளை நாம் செல்லக்கூடிய கோயிலில் கொடிமரம் இல்லாவிட்டால் என்ன செய்வது என்று யோசிக்க வேண்டாம். பிரகாரத்தை மட்டும் வலம் வந்தாலே போதும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே பெருமாளையும் தாயாரையும் நினைத்து பூஜை அறையில் அகல் விளக்கேற்றி விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடலாம். இந்த நேரத்தில் வீட்டில் மகாலட்சுமி பூஜை செய்வது, துளசி பூஜை செய்வது, கோ பூஜை செய்வது மிகுந்த பலனை நமக்கு தரும். இதனால் செல்வ செழிப்பு மிக்க வளமான வாழ்வு கிடைக்கும் என்று நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்கின்றன. ஏகாதசி விரதத்தை விடவும் சிறந்த பலனை தருவது விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு. மகாவிஷ்ணுவின் அருளும் கருணையும் பரிபூரணமாக இந்த நாளில் நமக்கு கிடைக்கும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்போது என்றால் பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை, மாசி மாதத்தின் முதல் நாளான செவ்வாய்க்கிழமை. விஷ்ணுபதி புண்ணிய காலத்திற்கு இத்தனை சிறப்புகள் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்ட நாம் நிச்சயமாக பெருமாளுடைய கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் வழிபட்டு அவர்களுடைய அருளை முழுமையாக பெறுவோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை இதனை சிந்திப்போம். நன்றி.